எங்க <laughs> <laughs> மிதிச்சு போடுவேன் என்ன ஒரு நாளாவது நிம்மதியா தூங்குறாடே உனக்கு ரெடி வந்து கேடு ஐயோ அந்த அவருக்காலே உங்க அக்கா மகா ரவுடி இந்தீரா அவ கையில இத்தா பெரிய சூலாயத்தை தூக்கிட்டு வந்து நம்ம ரெண்டு பேரையும் தரத்தி தரத்தி குத்திட்டாங்க அவ ஏன் சும்மா இருக்கிறா அவ கையில நீயே சூலாயத்தை எடுத்து குடுத்து நம்ம ரெண்டு பேரையும் துரத்து துரத்து குத்த சொல்லு

இந்த குடும்ப மானமே போயிடுச்சா ஐயோ இனிமே இந்த மனுஷன் எப்படி வெளியில தலை நடக்க போறாரு பாய் மூடுங்க அந்த பொண்ணு அடிச்சு கொண்டுட்டு நீங்க ஒப்பாரியா வைக்கிறீங்க என்னது அடிச்சு கொன்னுட்டம்மா என்னடா சொல்றா ஐவாய் என்னடி சொல்ற நீங்க சும்மா இருங்க உங்க தம்பி வந்து வீட்டுல இருக்கிறவங்களும் சேர்ந்துகிட்டு அந்த பொண்ணு அநியாயமா அடிச்சு கொன்னுட்டாங்க அய்யய்யோ அடயா உன் பொண்டாட்டி எங்க மேல அநியாயமா பழிச்சு முத்துறா இதை எப்படி சொல்றா இத பாருங்க இந்த லெட்டர் அந்த பொண்ணு ரூம்ல இருந்துச்சு பாருங்க உங்க தம்பி இப்படி ஒரு லெட்டர் எழுதி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அந்த கையெழுத்து இருக்கான் அவன் சம்மதிக்கல உடனே அவளை ஏதோ பண்ணிட்டாங்க ஆமாங்க பக்க காலையில ரூம் இருக்க போகும்போது அங்க ரத்த கரையை திரும்பி நாங்க எல்லாம் போய் பாக்கிறதுக்குள்ள யாரும் அழிச்சிட்டாங்க இதெல்லாம் எனக்கு கொடுமை புரியல இந்த வீட்டுல ஏதோதோ நடக்குது

ஒருத்தர் மேல பழி போடுறதுக்கு அளவு இருக்கு நிறுதயனா உங்க பிரச்சனையை முதல்ல எனக்கு பதில் சொல்லுங்க நேற்று விறகு நல்லா இருந்த தோட்டத்துல திடீர்னு யாரு குழி தோணுது நான் தடுக்கி விழுந்தேன்னா என்ன ஆவுறது அதுவும் அளவெடுத்த மாதிரி ஆறடி கரெக்டா தோண்டி இருக்கீங்க யாரை புதைக்கிறதுக்காக குழி தோண்டினீங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் என்னது ஆறடி குளியா அங்கப்படி வந்துச்சு பாத்தீங்களா நாங்க சந்தையை பட்டா சரியா போச்சு ஏ இதுல சந்தேகப்படுறதுக்கு என்னடா இருக்கு

வரும் கையல் போலே வெள்ளிகளை மேலே துள்ளும் கையல் போலே அள்ளி வீதாவ கண்டே கிரி நான் காண்பது கனவா இல்லை நனவா நீ விண்ணுலத்து மங்கையா அல்லது மண்ணுலத்து கங்கையா போங்க அண்ணா இந்த கிண்டல் தானே ஆ இனிமே உங்க இஷ்டப்படிதான் நான் நடந்துக்கு போறேன் புருஷனை சந்தோஷப்படுத்துறதா பொண்டாட்டியோட கடமைன்னு நான் புரிஞ்சுன்னுட்டேன்

என்னக்கு விஸ்வரூபம் எடுத்துட்டா காமசூஸ்தராய நம வாச்சாய என்ன இடி இடிக்கிற சத்தம் கேக்குது ஐயோயோ இந்த வீட்டுல அராஜகன் நடக்குதே இத கேட்க யாருமே இல்லையா யாருக்கு தெரியாம உனக்காக நான் கரிய ஆக்கி போட்டு வளர்த்த நீ ஏன் பேச்ச கேக்காம உங்க அப்படி நீ என்ன அடி கொல்லு ஆனா ஒரு உண்மையை மட்டும் மறைய முடியாது தந்தை சோல் மிக்க மந்திரம் இல்லை அடியே நான் புருஷண்டி நிலைமை தெரியுதுல ஏன் வாயை வாய குடுத்த வாயை குடுத்தேன் வாயை திறந்து பேசுறதுக்குள்ள மத்த வச்சு வாயிலேயே மொத்து மொத்துன்னு நான் முன்னாடி போறேன் இங்க இருந்த அடிப்பா கையை தூக்க விடாம அடிச்சுட்டாள என்ன இங்க வந்து படுத்துட்டு இருக்கீங்க நீங்க என்ன காரணத்துக்காக மேல வந்திருக்கீங்களோ அதே காரணத்துக்காக தான் நான் வந்திருக்கேன் அண்ணா ஏனாலும் கொஞ்சம் பரவாயில்ல அண்ணன் ரொம்ப சீரியஸ் தம்பி அந்த ரவுடிய சாப்பிடுற கைய அது வேற ஒண்ணும் இல்லனே நம்மளையும் நம்ம அப்பாவையும் பிரிக்கிறதுக்காக இவளுக்கு திட்டம் போட்டு ஏதோ வேலை செய்யறாளுங்க பாயிண்ட் பொட்டச்சிங்க இவளுக்கே இவ்வளவு திமிர் இருந்தா நாமெல்லாம் ஆம்பளைங்க நமக்கு எவ்வளவு தில் இருக்கும் இதுவும் பாயிண்ட் ஆ இவளுங்க இல்லாம நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது நினைச்சிட்டு இருக்காளுங்க பொண்டாட்டிங்க தயவு இல்லாமலேயே நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்பதான் அவளுக்கு கொட்ட அடங்கும் இதுதான்டா பாயிண்ட் ஒரு பொண்டாட்டி இல்லைன்னா இன்னொரு பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணிக்கலாம் பட் ஒன்மோர் அப்பா கிடைப்பாரா திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன் பாயிண்ட் என்ன கையில மத்தோட வந்திருக்கீங்க ஆல் எவிடன்ஸ் நாளைக்கு போலீஸ் கேஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா என் பொண்டாட்டி இதால தான் என்ன அடிச்சா

இருந்து நான் படுத்து அந்த பொம்பளை ரவுடிந்து என்ன நீ காப்பாத்து காப்பாத்து கவலைப்படாம தூங்க நாளையிலிருந்து நாம கராத்தே கொம்பு பம்பு எல்லாமே ஒரு பாதுகாப்புக்காக கத்துப்போம் யாரும் வெளியில ப்ளீஸ் அவசரத்தில் கக்கூசுக்கு தண்ணி எடுத்துட்டு வராம வந்துட்டேன்

பேசாருங்களா உங்களை எப்படி கவனிக்கணும் எங்களுக்கு தெரியும் பூனை கண்ணை மூடிட்டா பூலோக இருன்றாதீ நீங்க இல்லாமலும் எங்களால வாழ முடியும் ஏடி புருஷங்காரம் கஷ்டப்படுறது உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சா கவனிச்சுக்கிற எங்களுக்கு சாதாரண எங்கிட்ட மோதாதே நாராஜாதி ராஜனடி அவம்புக்கள் யாரை நம்பி நான் பொறந்தேன் பொங்கடி பொங்க என் காலம் வெல்லும் வென்ற பின்னே ஹாய் காலையில எந்திரிச்ச உடனே ஒப்பாரி வைப்பாங்க இன்னைக்கு என்னடா ரொம்ப குஷியா இருக்காங்களே என்னவா இருக்கும் அதானே ஒரு இளவும் புரியலையே மிஸ்டர் தர்மலிங்கம் மிஸ்டர் தர்மலிங்கம் எடுத்தானே நான் தாங்க அந்த தர்மலிங்கம் நீங்க யாருங்க

இப்போ இப்படி மாறுக்கு அப்பா கொஞ்ச நேரத்துல நான் பதறி போயிட்டேன் இப்ப பரவாயில்ல கொஞ்சம் நிம்மதி ஐயோ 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 அங்க பாரு மாந்தால அன்னைக்கு எங்கிட்ட தங்கம் நீ செத்து போயிட்டீனா உன்னோடயே சேர்ந்து நானும் என் உசுறு விட்டுருவேன் எடுத்து சத்தியம் பண்ணிட்டு இன்னைக்கு எவ்வளோ ஒரு வேலை வச்சு கொஞ்சிட்டு இருக்கிறான் உன்ன என்ன பண்றேன் பாரு உன்ன ஸ்டில்லு கமோகா எங்க வந்துடுறீங்க

என்ன? இன்னும் கொஞ்சம் சரியா வரேன் இப்படி வந்து தலைக்கு தண்ணி ஊத்திட்டு போமா டேடி இவங்க யார் டேடி இவங்க தான் இனிமே உங்ககெல்லாம் மம்மி. அப்ப நம்ம மम्मी அது டമ്മി ஆ புரியுஞ்சி ஆ ஸ்டெல

செல்லா கண்ணே ஆ நான் ஆபீஸ் போயிட்டு வரமா ஆ டே பசங்களா மம்மி கிட்ட டாடா சொல்லுங்க என்ன மம்மி பா இது என்ன கேள்வி நான் சொல்றது இந்த オリジナル மம்மி கி டாடா மம்மி டாடா ஸ்டெல்லா டாடா டாடா சீரியோ சீரியோ பை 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 பை

கேஸ் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படியா உன் லெட்டர பாத்துட்டு இருந்தே நீ எதுக்காக என்ன கூப்பிட்டேன்னு புரியல உன் पर्सனாலிட்டி வெச்சி என்ன கவுத்துட்ட இது என்ன கала மொசைக்க தர மாதிரி மொலமொல இருக்கு ஸ்டெல்லா உன் புதன் மொத்தத்துல நீ ஒரு வாரம் கேலண்டர் மாதிரி ஸ்டெல்லா உன் பொண்ணான கரட்டி காட்டு ஸ்டெல்லா இது என் பொண்டாட்டி எனக்கு போட்டது இத நான் உனக்கு அன்பிடிப்பா போடுறேன் எப்படி இருக்கு ஸ்டெல்லா ஐயோ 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 இந்த போதரத்துக்கே இப்போதான் அழகு ஸ்டெல்லா இந்த விஷயத்துல நீதான் தான் எனக்கு குருநாதர் ஸ்டெல்லா டைம் ஆவுது சீக்கிரம் டைம் இஸ் கோல்ட் ஐயோ வீட்டு வாசல்ல கிடந்துச்சு நல்ல நேரம் நான் எடுத்தேன் தவறி போய் என் பொண்டாட்டி கையில கிடைச்சிருந்தது பேப்பரை கிளிக்கிற மாதிரி என்ன பீஸ் பீஸா கிழிச்சிருப்பா செல்லாம மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்து வரம்னு சொல்லுவாங்க எனக்கு பொம்பளை ரவுடி அவளை நான் டைவர்ஸ் பண்றேன் உனக்கு என்ன இது வந்துகிட்டே இருக்கு என் பொண்டாடியோட கல்யாண புடவை எடுத்துக்கிட்டு வந்துருக்கேன் இதை நீ போத்திக்க உனக்கு தான் இது ஹெடுப்பா இருக்கும் இனிமே நீ தான் என்ன

ஒரு பரம்பரையே கவுத்துட்டாள் எல்லா இருக்கணும் என் தம்பி அடிக்காதீங்க ஒரு ரூம்ல மூணு பேரா எவனும் உள்ள வரக்கூடாது அப்படியே திரும்பி ஊருக்கு போயிரு அதை மீறி வந்தீங்க கொடல உருவி தம்பி போட்டு அவசரப்படாதீங்க

அவன் குடுத்து வச்சது அவ்வளவுதான் இவன் எடுத்துட்டு போய் மாட்டுக்கோட்டையில் கட்டி போடுங்கடா நான் தகப்பனியே கூப்பிட்டு போகுது நான் குடுத்து வச்சது அவ்வளவுதான் நீங்க வாங்க சம்பந்தி